எல்லாருக்கும் வணக்கம். நான் ஓம் பிரகாஷ் பேசுகிறேன். இது நாள் வரைக்கும் நீங்கள் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அது மட்டும் இல்லாமல் பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம சேனலில் போகிற எல்லா வீடியோஸும் உங்களுக்கு வந்து நோட்டிஃபிகேஷனில் காமிக்குங்க. அது மட்டும் இல்லாமல் நம்ம சேனலை பற்றினா அல்லது இந்த வீடியோவை பற்றினா நிறை குறை எதுவாயினும் கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். என்னையும் திருத்திக்கிறேன். மேற்கொண்டு உங்களுக்கு பிடிச்ச மாதிரி நிறைய வீடியோஸும் நம்ம சேனலில் வந்து வரப்போகுது அப்படின்னு சொல்லலாம். சரிங்களா? ஸோ வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி ஒரு லைக்கை போடுங்க. அதே மாதிரி இந்த வீடியோ பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்க. வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். இந்த வீடியோ நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, மீன ராசி உத்திரட்டாதி நட்சத்திரத்துல பிறந்தவங்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு டிசம்பர் மாத ராசி பலன்களை பற்றி நம்ம தெளிவாக பார்க்க போறோம். அதாவது இந்த ஆண்டினுடைய கடைசி மாதம் எப்படி இருக்கும், என்ன மாதிரியான மாற்றத்தை கொடுத்துட்டு போகுன்றதை தெளிவாக பார்க்கலாம் வாங்க. மீனம் காலபுருஷனுக்கு பன்னெண்டாவது ராசியா வருதுங்க. அதிபதி யாருன்னு பார்த்தீங்கன்னா குரு பகவான். உத்திரட்டாதியின் அதிபதி யாருன்னு பார்த்தீங்கன்னா சனி பகவான். சரிங்களா? மீனம் உத்திரட்டாதியை பொறுத்த வரைக்கும் இந்த காலகட்டம் எப்படி இருக்குங்க? ஃபர்ஸ்ட் விஷயம் என்னன்னா, சனி ராசிக்குள்ள இருக்கார். ராசி அதிபதி குரு பகவான் ராசிக்கு நான்காம் இடத்துல வக்ரமா இருக்காருங்க. முதல் பகுதியில பாக்கியஸ்தானத்துல சூரியனும் சுக்கிரனும் புதனும் சேர்ந்திருப்பாங்க. பொதுவா மீனத்தை பொறுத்த வரைக்கும் உத்திரட்டாதியில பிறந்தவங்களுக்கு சனி வந்து செவ்வாயினுடைய பார்வையை வாங்குறது சிறப்பு கிடையாது. அதே மாதிரி ஆறு எட்டாம் அதிபதிகள் ஒன்று கூடி பாக்கியத்துல புதனோட சேர்க்கை பெறதும் சிறப்பு கிடையாது. அப்ப இந்த மாத்துடைய முதல் பகுதி உங்களுக்கு சிறப்பு கிடையாது. என்ன பலன்களை கொடுக்கும் அப்படின்னு பார்க்கும்போது ஃபர்ஸ்ட் விஷயம் என்னன்னா, திருமண வாழ்க்கையில தான் கொஞ்சம் பிரச்சனையை கொடுக்கும். இரண்டாவது பகுதி நல்லா இருக்கு, ஆனா முதல் பகுதி நல்லா இல்லை. சரிங்களா? அப்போ முதல் பகுதியை பொறுத்த வரைக்கும் ஃபேமிலி லைஃப்ல நீங்க விட்டு கொடுத்து போகணும். கணவன் மனைவியிடையே புரிதல் கண்டிப்பாக அதிகமாக தேவை. ஒருத்தருக்கு ஒருத்தர் அனுசரிச்சு போகணும். ஏன்னா ஒரு நல்ல ஒரு திருமண வாழ்க்கைக்கு அழகு என்ன தெரியுமா? விட்டு கொடுத்து போறது மட்டும்தாங்க. சரிங்களா? நீங்க விட்டு கொடுத்து போகாத பட்சத்துல கண்டிப்பா திருமண வாழ்க்கையில பிரச்சனைகள், பிரிவுகள் சார்ந்த விஷயங்களை சந்திக்க நேரும். இப்போ முடிஞ்ச வரைக்கும் இந்த காலகட்டங்கள்ல ஃபேமிலி லைஃப்ல அண்டர்ஸ்டாண்டிங்கை கொஞ்சம் நீங்க அதிகமா வளர்த்துக்கணும், விட்டு கொடுத்து போகணும் அப்படின்னு சொல்லலாம். ரெண்டாவது, ராசிக்கு ஏழாம் இடத்தையும் ராசிக்கு மூன்றாம் இடத்தையும் சனி தொடர்பு கொள்றார். அப்ப எடுக்கிற காரியங்கள்ல தடை தாமதங்கள் ஏற்பட்டு அதன் பிறகு காரியம் வெற்றி பெறும். சரிங்களா? ஒரு விஷயத்துக்காக முயற்சி பண்றீங்கன்னா அந்த விஷயத்துல சில தடைகள் ஆரம்ப காலகட்டங்கள்ல ஏற்பட்டு அதன் பிறகு அந்த காரியமானது உங்களுக்கு சாதகமாக அமைந்து முடியும். ரெண்டாவது, குரு நான்காம் இடத்துல வக்ரமா இருக்கார். ராசிநாதன் நான்காம் இடத்துல வக்ரமா இருக்கிறது கொஞ்சம் அலைச்சலை கொடுக்கும். வேலை, உத்தியோகம் போன்ற விஷயங்களுக்காக கொஞ்சம் ஓடிக்கிட்டே இருக்கிற மாதிரி இருக்கும். ஏன்னா இன்னைக்கு தேதியில பாத்தீங்கன்னா வாழ்க்கையில அதிகமான கஷ்டங்களை பார்த்துக்கிட்டு இருக்க நட்சத்திர வரிசையில உத்திரட்டாதி கண்டிப்பா உண்டு. சரிங்களா? ஏன்னா சனி ஜென்ம சனி, சனி பகவான், அதாவது நல்லா கேட்டுக்கோங்க, இந்த ராகு கேதுவும் பாபகிரகங்கள் தான், சனியும் பாபகிரகங்கள் தான். சரிங்களா? ஆனா ஏன் சனி மட்டும் ஏழரை சனி நம்ம சொல்றோம்? இந்த ராகு கேதுக்கள் கூட ராசிக்கு ரெண்டாம் இடம், ராசி ராசிக்கு பன்னெண்டாம் இடத்துல வரும்போது அதை நம்ம பெருசா வந்து எடுத்துக்கிறது இல்லையே அப்படின்னு கேட்கும்போது நல்லா கேட்டுக்கோங்க, சனி மட்டும்தான் பருப்பொருள் உள்ள கிரகம். சரிங்களா? முழுக்க முழுக்க வாயுவால் ஆன கிரகம். சரிங்களா?
இந்த சனி பகவான் வந்து பாத்தீங்கன்னா ஒரு அதாவது பருப்பொருள் உள்ள கிரகம் அப்படின்றதுனால அவர் வந்து அதுவும் பாப கிரகம் அப்படின்றதுனால அவர் ராசியை சந்திரனை கடக்கும் போது கண்டிப்பாக மன ரீதியாக மனதை ஆட்கொண்டு கஷ்டத்தை கொடுக்கிறார். ஆனா இந்த ராகு கேதுக்கள் அப்படி கிடையாது. ராகு கேதுக்கள் வந்து நிழல் கிரகங்கள், சரிங்களா? அதாவது ஒரு உருவமற்ற கிரகங்கள், ராகுவும் கேதுவும் நிழல், ஷேடோ பிளானட், சரிங்களா? ஸோ அப்படி இருக்கிறதுனால பருப்பொருள் அற்ற கிரகங்கள் அப்படின்ற வகையில இவங்க வந்து அந்த அளவுக்கு பெரிய ஒரு இம்பாக்டை கொடுக்கறது கிடையாது. சனி வந்து பருப்பொருள் உள்ள கிரகம், நல்லா தெளிவா தெரிஞ்சுக்கங்க. அதனாலதான் வந்து சனி வந்து ஏன் வந்து ஏழரை சனியில அவ்வளவு கஷ்டத்தை கொடுக்குறாங்கன்னா காரணம் இதுதான். பாப கிரகம் முழுக்க முழுக்க பாபர் அவர், சரிங்களா? ஸோ அந்த வகையில ஏழரை சனி நடக்கிறதுனால, அதுவும் ஜென்மசனி நடக்கிறதுனால அதிகமான மன உளைச்சல், மன அழுத்தங்கள் சார்ந்த விஷயங்களை நீங்க வாழ்க்கையில பார்த்துக்கிட்டு இருக்கீங்க. வயதிற்கேற்ற மாதிரி கஷ்டங்கள் இருக்குங்க. அதாவது இளம் பருவத்துல இருக்கீங்கன்னா காதல் வாழ்க்கையில பிரச்சனையை கொடுக்கும். காதலால் பிரச்சனை, காதலால் பெத்தவங்களுக்கும் உங்களுக்கு சண்டைகள் வரும். அதே மாதிரி ஒரு நடுத்தர வயதுல இருக்கீங்க அப்படின்ற பட்சத்துல வேலை உத்தியோகம் சார்ந்த விஷயங்களை பணிச்சுமைகளை கொடுக்கும். திருமணம் ஆனவங்களுக்கு கணவன் மனைவியிடையே அந்த புரிதல் அப்படின்ற விஷயங்களை குறைக்கும். கருத்து வேறுபாடுகளை உண்டு பண்ணி கொடுக்கும். ஒரு நடு அதாவது ஒரு நாற்பது வயது கடந்தவங்களாம் பார்த்தீங்கன்னா இந்த காலகட்டங்களில் ஒரு கடன் சார்ந்த விஷயங்கள், உத்தியோகம் சம்பந்தப்பட்ட வழியில, பிசினஸ் சார்ந்த வழியில கொஞ்சம் பிரச்சனைகளை கொடுக்கும். ஒரு சிலருக்கு ஆரோக்கியம் சார்ந்த வழியில பிரச்சனை கொடுக்கும். இதே மாதிரி வயதிற்கேற்ற மாதிரி தான் பலன்களே இங்க, சரிங்களா? எல்லாருக்கும் ஒரே மாதிரி பலன்கள் கிடையாதுங்க, சரிங்களா? தெளிவா தெரிஞ்சுக்கங்க. அப்ப இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் முதல் பகுதி உங்களுக்கு சிறப்பு கிடையாது. முதல் பகுதியை பொறுத்த வரைக்கும் எடுத்த காரியங்களை சில தடைகள் ஏற்பட்டு வெற்றி பெறும். அதே மாதிரி ஆரோக்கியத்துல கொஞ்சம் அக்கறை எடுத்துக்கணும். திருமண வாழ்க்கையில கொஞ்சம் விட்டு கொடுத்து போகணும். பிசினஸ்ல கொஞ்சம் விட்டு கொடுத்து போகணும். வேலை செய்யற இடத்துல கொஞ்சம் முன்கோவத்தை குறைச்சிக்கணும். எடுத்தோம் கவுத்தோம் எதுவும் செய்யாம கொஞ்சம் யோசிச்சு நிதானமா சில காரியங்களை செயல்படுத்துறது சிறப்பா இருக்கும். அப்படியே இரண்டாவது பகுதியில பாத்தீங்கன்னா குறிப்பா இந்த டிசம்பர் மாதம் பதினாறாம் தேதிக்கு பிறகு பாத்தீங்கன்னா சூரியன் செவ்வாய் பத்தாம் இடத்துக்கு வந்துடுவாங்க. தொழில் ஸ்தானத்துல சூரியனும் செவ்வாயும் சேர்ந்து குரு பார்வையில இருக்கிறது ஒரு மிகப்பெரிய ஒரு உன்னதமான ஒரு நிலை. இது என்ன பண்ணும்? வேலை இல்லாதவங்களுக்கு வேலை வாய்ப்புகள் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல வெற்றியை கொடுக்கும். ஏதாச்சும் இன்டர்வியூக்காக ட்ரை பண்ணிட்டு இருக்கீங்க அல்லது வேலைக்காக முயற்சிகள் பண்ணிட்டு இருக்கீங்க, ஆனா வேலை கிடைக்காம இருக்க ரொம்ப நாளா இழுத்தடிச்சுட்டே இருக்காங்க அப்படின்ற பட்சத்துல இப்ப வந்து வேலை கிடைக்கும், முயற்சிகள் வெற்றியை கொடுக்கும். ரெண்டாவது பிசினஸ் பண்றவங்களுக்கு அந்த நிலையான ஒரு சாமர்த்தியத்தனத்தை கொடுக்கும், சரிங்களா? எங்க எப்படி நடந்துக்கணும், யார்கிட்ட எப்படி பேசினா காரியம் நடக்கும் தெரிஞ்சு காய் நகர்த்தி வெற்றி பெறுவீங்க. அதே மாதிரி குரு பகவான் நான்காம் இடத்துல வக்ரம் பெற்ற அமைப்புல பத்தாம் இடத்தை பார்க்கறதுனால கொஞ்சம் அலைச்சலை கொடுக்குங்க. அதாவது சும்மா எதுவுமே தூக்கி கொடுத்துட மாட்டாங்க. நீங்க எந்த அளவுக்கு இந்த காலகட்டங்கள்ல ஓடுறீங்களோ, எந்த அளவுக்கு உழைக்கிறீங்களோ அந்த அளவுக்கு வருமானத்தையும் லாபத்தையும் பார்க்க முடியும். ஆனா அந்த வருமானமும் லாபமும் கொஞ்சம் அலைச்சலை கொடுத்துதான் உங்களுக்கு கிடைக்கும். எதுவுமே எதுவுமே பண்ணாம கிடைச்சிடாது இந்த இடத்துல. அது தெளிவா தெரிஞ்சுக்கணும் நீங்க. அதே மாதிரி ராசிக்கு பன்னெண்டாம் இடத்துல ராகு இருக்கிறனால வெளிநாடு சம்பந்தப்பட்ட முயற்சிகளை வெற்றியை கொடுப்பார்.
அந்நிய மொழி பேசும் நபர்களால் ஆதாயங்களை உண்டு பண்ணி கொடுப்பாருங்க. பயணங்களால் ஆதாயங்களை உண்டு பண்ணி கொடுப்பாருங்க. ஓரளவுக்கு வீடு, மனை, வாகனம் சார்ந்த விஷயங்கள்ல நீங்க ஏதாச்சும் முயற்சிகள் எடுத்துட்டு இருக்கீங்க, வீடு வாங்குறது, விற்கிறது, நிலம் வாங்குறது, இது போன்ற காரியங்கள்ல ஒரு வெற்றியை வந்து ராகு கண்டிப்பாக கொடுப்பார் அப்படின்னு சொல்லலாம். மாணவ மாணவிகளை பொறுத்த வரைக்கும் படிப்புல கொஞ்சம் தோய்வு கண்டிப்பாக உண்டு. சரிங்களா? மேலும் இந்த டிசம்பர் மாதம் இரண்டாவது பகுதியில இருந்து பார்த்தீங்கன்னா புதன் தனித்து பாக்கியத்துல இருப்பாருங்க. இரண்டாவது பகுதியிலிருந்து படிப்புல ஓரளவுக்கு மாற்றத்தையும் முன்னேற்றத்தையும் கண்டிப்பாக பார்க்க முடியும் அப்படின்னு சொல்லலாம். மேலும் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. பிடிக்கலன்னா நீங்க தாராளமா நீங்க டிஸ்லைக்கும் பண்ணலாம். சரிங்களா? அதே மாதிரி இந்த வீடியோ பத்தின ஏதாவது கேள்விகள் எதுவாக இருந்தாலும் நீங்க கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணலாம். அது நல்ல விஷயமா இருந்தாலும் சரி, கெட்ட விஷயமா இருந்தாலும் சரி, உங்களோட தோன்ற விஷயங்கள் நீங்க கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. அது சரியா இருந்தா இன்னும் எனக்கு பூஸ்டப்பா இருக்கும். அது தவறான ஒரு இதுவா இருந்தா நான் அதை திருத்திக்கிறேன். சரிங்களா? நன்றி, வணக்கம்.